ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சரி கிட்ட இருந்து 2 ஸ்டாரை பறிச்சாங்கல்ல, அது ஒரு தேர்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நடந்தது கரெக்டாக இல்லை லைவ்ல பார்த்ததை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து ஜாக்லின் மற்றும் ரஞ்சித்துக்கு இடையே நடந்த பிரச்சனை என்ன, அது யார் பக்கம் தப்பு இருக்குன்றதையும் டீட்டெயிலாக பார்த்துட போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் போட மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து லைக் போடுங்க. நீங்கள் லைக்கை போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் காட்டும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக இந்த டெவிலுக்கான ரூல்ஸே தெரியாமல் விளையாடுறானுங்க போல இருக்குது. நம்பர் 1 ரூல் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த டெவிலோட ஆட்டை பிடிக்கிறீங்கன்னா கேமரா முன்னாடி போய் சொல்லணும். சொல்லிட்டு அது காரணம் ஓகேனா மியூசிக் வரும். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஸோ அந்த இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நீ ப்ரோவோக் ஆகிட்ட, கோவப்பட்ட கோவப்பட்ட ஆட்டை கொடு ஆட்டை கொடுன்னும் போது மியூசிக் வந்துட்டா, பார்த்தியா பிக் பாஸே மியூசிக் போட்டார், ஆட்டை கொடுத்துரு, அப்போ நீ தப்பு அப்படின்றானுங்க. ஓ, இப்போ என்ன பண்ணால் அதை எடுத்துட்டு கேமரா முன்னாடி போய் சொன்னால் தான் மியூசிக் வரும். வேற எவனா கேமரா முன்னாடி போய் சொல்லியிருப்பான். சொன்னதுக்கு வந்து இவங்க வந்து நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னா நீ ஆட்டோ கொடுத்துடணும். வேற எவனுக்கோ போட்ட மியூசிக் இவங்களுக்கு கிடையாது. அதுவும் த பிரில்லியன்ட் பிளேயர் என்று அழைக்கப்படும் விஷால் தான் இதை பண்ணுறாரு. விஷால் தான் இதுக்கு இது இந்த ரூலை ப்ளே பண்ணவரே விஷால் தான். ரொம்ப தப்பு தப்பாக ப்ளே பண்ணுறது. இதில் மஞ்சரி கிட்ட இருந்து 2 ஸ்டார் எடுத்தாங்களே, 2 ஸ்டார் எடுத்ததுக்கான ரீசனை மட்டும் கேளுங்களேன் கொஞ்சம். இனி ஆக்சுவலாக அவங்க எடுத்த ஸ்டார் எல்லாமே அவங்களே வெடிகுண்டை வச்சு அதை திருப்பி எடுப்பாங்களாம். அப்படி தான் இருந்தது தவிர்த்து அழ வச்சோ இல்லை கோவப்படுத்தியோ அந்த பேசிஸில் எடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்படி திரும்பிட்டா அவுட்டு, இப்படி திரும்பிட்டா அவுட்டு, திரும்பி பேசிட்டா அவுட்டு அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து, ஸோ அந்த ரூலை ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுத்தாங்களா இந்த டெவில்ஸ் டீம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஐ மீன் ப்ரொவோக் பண்ணாங்க, நிறைய பண்ணலாம் சொல்ல, பேசி வச்சே ப்ரொவோக் பண்ணாங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இவங்க கேம் பிளே படி ஆடினாங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்டில் வேஸ்ட், சுத்த வேஸ்ட் அப்படின்றதான் பாயிண்ட். மஞ்சரி கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரியும் அருணுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. மஞ்சரி அருணை பிடிச்சி கலாய்ச்சிருக்காங்க, அருணை பிடிச்சி கலாய்ச்சிருக்காங்க, கேலி கிண்டல் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதை வந்து நீ டெவில கலாச்சிட்ட டெவில கலாச்சிட்டன்ற மாதிரி மஞ்சரி கிட்ட பேட்சை பிடுங்க போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் எடுத்ததுக்கான காரணமே எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் அன்ஷிதா போய் பிடுங்கிட்டாங்க. ரெண்டாவது பேட்ச் போயிட்டு நீ அவங்கள கலாச்சிட்ட டெவில கலாச்சிட்ட நீ குடு குடுன்ற மாதிரி அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க. புரியுதா? கொடுக்க மாட்டேன்னு ஹோல்டு பண்ணி வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுறாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு எல்லாம் சேர்ந்து 4 பேர் நீங்கள் வந்து தன்மையாக பேசணும், ஏஞ்சல்லாம் தன்மையாக பேசணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சம்பவம் நடந்துட்டு பிடுங்குறாங்க. போயிட்டு கையங்கால வச்சுட்டு 2 இதையுமே பிடிங்கிட்டாங்க. எப்படி 2 ஸ்டாரையுமே 2 ஆட்டையுமே பிடுங்கிட்டார் சத்யா. போயிட்டு 2 என்னன்னா அவங்க கொடுக்கல கோவப்பட்டாங்கன்ற மாதிரி. புரியல எனக்கு, ரெண்டுத்துக்குமே ரீசன் இல்லை. ஒரு வேலிடான ரீசனுக்கு நீங்கள் பேட்ச் எடுக்கலாம், ஒரு மண்ணாங்கட்டி ரீசனும் இல்லாமல் பேட்ச் இன்னைக்கு ஃபுல்லாக அப்படி தான் எடுத்திருக்கானுங்க. எல்லாரும் சட்டையிலும் 3-4 பேட்ச் இருக்குல்ல, அதில் 1 2 வேணா கரெக்டான ரீசனாக இருக்கும். மொத்த வாட்டி எல்லாமே அவங்க ரியாக்ட் பண்ணாமல் பேசாமல் இருந்திருப்பாங்க. நீ திருமணத்துக்கு ரியாக்ட் பண்ணன்ற மாதிரி கேட்டகரியில் மொத்தமே எடுத்திருப்பாங்க. இதுதான் நடக்குது.
ஸோ இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது பிக் பாஸ் லைவில். அதில் வந்து சத்யா நேற்று எனக்கு பண்ணீங்களா? ஆமாம், நேற்று பண்ணாங்க தான், நான் பண்ணலன்னு சொல்லலை. நேற்று சத்யாவுக்கு பண்ணாங்க. அதில் குறிப்பாக பண்ணது மஞ்சூரி தான், அதில் மாற்று கருத்தில். ஆனால் நீங்கள் ஒரு பேட்ச் எடுக்கலாம், அட் அ டைம் ஒரு பேட்ச் எடுக்கிறத விட்டு ரெண்டு பேட்ச் எப்படி எடுக்க முடியும்? ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச், இந்த சம்பவத்துக்குலாம் ஒரு பேட்ச் கணக்கு எடுக்கலாம், ரெண்டாவது பேட்ச் எப்படி கணக்கு எடுக்க முடியும்? கரெக்டாக இல்லையா? ரெண்டாவது பேட்சும் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரே ரீசனை சொன்னால் அது எப்படி acceptable? It is not acceptable, it is totally wrong அப்படின்றத நான் பார்க்குறேன். மஞ்சரி கேட்கறது கேவலமான கேம்ன்றது கரெக்டு தான், கேவலமான கேம் தானே விளாட்றீங்க அப்படின்றது. நேற்று நீங்கள் பண்ணீங்களே அப்படின்னா, நேற்று ஒரு வாட்டி பண்ணாங்க, ஒரு வாட்டி பண்ணாலும் தப்பு தப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கி நீங்கள் முக்காவா இன்னைக்கு எடுத்தது ஃபுல்லாகவே அதே கேட்டகரியில் எடுக்கிறீங்களே, அது எந்த விதத்தில் நியாயமாகும் அப்படின்ற கேள்வி இருக்குது. இது ஒரு பக்கம். அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேமரா முன்னாடி சொன்னால் எல்லாத்துக்கும் மியூசிக் போட்டுறாரு. ஆ ரைட் பா ரைட் பா ரைட்டு பான்ற மாதிரி பிக் பாஸ் எல்லாத்துக்கும் மியூசிக் போட்டு முடிச்சு விட்டுறாரு. ஸோ மஞ்சரி கிட்ட இருக்கிற ஸ்டார் போயாச்சு. இதில் அருண் கிட்ட தான் யாருமே போய் அப்ரோச் பண்ணல. ஹைலைட் என்னன்னா, அருண் கிட்ட யாருமே போய் அப்ரோச்சும் பண்ணல, அவர்கிட்ட ஸ்டார் வாங்கல. பண்ணாங்க, பெருசாக பண்ணல. அருண் முத்துக்குமாரையும் அப்ரோச் பண்ணாங்க. முத்துக்குமார் இதில் என்ன நடக்குது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வெளியே சௌந்தர்யா வந்து டப்பா எடுத்துகிட்டு போயிட்டு டப்பா அடிக்கிறீங்க உங்கள் தலைவி ஜாக்லின் இந்த மாதிரி வந்து அந்த குரூப் பற்றி கலாய்க்கிறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் கொடுங்க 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 ஸ்டாரை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்க ப்ரொவோக்கே ஆகலை. அந்த ஸ்டாரை எடுத்து ஒளிச்சு வச்சாங்க, கையில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாரு, ஜாக்லின் மற்றும் ஜெஃப்ரி கிட்டே ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். ரஞ்சித் கிட்ட என்னன்னா, ஜெஃப்ரி பாவம் பேட்சை கொடுத்துரு, பாவம் பேட்ச் கொடுத்துரு, பாவம் பேட்சை கொடுத்துருன்ற மாதிரி ரஞ்சித் வந்து என்னன்னா ப்ரொவோக் பண்ணாம ரெக்வஸ்ட் பண்ணுவார். பாவம் பாவம் பாவம்னு ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. ஜெஃப்ரி அங்கே தான் இருப்பான், ரயனும் அங்கே இருப்பான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரயன் வாக் அவுட் பண்ணிடுவார். ஜெஃப்ரி வந்து கேட்பாங்க ஜாக்லின், நீ ஏன் என் கேமை விளையாடி நீ இந்த டாஸ்க்கை பேட்ச் வாங்கணுமா, இல்லை ஜெஃப்ரிக்கு நான் 3 ஸ்டாரை கொடுக்கணுமா? ஜாக்லின் வேலிடான கேள்வி கேட்பாங்க. ஜெஃப்ரி தலையாட்ட மாட்டான். சரி அவங்க கேலி கிண்டல் பண்ணிட்டாங்கடா, நம்மளுக்கு கேலி பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு கிண்டல் பண்ணிட்டாங்க, இப்போ மாற்றி பேசுகிறாங்க பாரு, போய் வாங்கு வாங்குன்ற மாதிரி ஜெஃப்ரி போய் ஜாக்லின் பக்கத்தில் உட்காந்துட்டு கூடு ஜாக்லின் கூடு, அந்த பேட்சை கூடு, நான் போயிட்டு அங்கே பஸ்ஸர் அடிச்சதுன்னா சவுண்டு வருதுன்னா உங்ககிட்ட கொடுத்துட்றேன், திரும்ப ரிட்டன் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் ஜெஃப்ரி. எப்படி திரும்ப கொடுத்தேன், ஜாக்லின் அப்படியே ஹோல்டு பண்ணி இங்கே தான் இங்கே கை வச்சுட்டு அப்படியே ஹோல்டு பண்ணி நின்றுவாங்க, தரமாட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜெஃப்ரி கிட்ட அந்த பேட்ச் கொடுத்துருவாங்க. திரும்ப ரஞ்சித் வந்து பாவம் கொடு, ஏன்னா அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும், அங்கே விஷால் கிட்ட அதிகமாக இருக்குது, நீ இப்போ நீ கொடுத்தனா அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவோம், குடு குடு குடுன்னு கேட்டவொடனே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பிக் பாஸ் வந்து அந்த சவுண்டும் போட்டுருவாரு. உள்ளே வந்துருவான், ஜாக்லின் கிட்ட திரும்ப வருவான். ஸோ இப்போ அந்த சவுண்டு போட்டாங்களே, அந்த ஜெஃப்ரி போய் கேட்டதுக்கு சவுண்டு போட்டாங்களே, அது வந்து விஷால் என்ன பண்ணுவார்னா, இதை பாரு உனக்கு சவுண்டு போட்டிருக்காரு பிக் பாஸ், கொடுத்துரு சௌந்தர்யா, நீ பண்ணது தப்புன்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட வாங்கிடுவாங்க. எப்படி சௌந்தர்யா கிட்ட போட்ட சவுண்டு ஜாக்லினுக்கு, ஆனால் இவர் வாங்கினது வந்து சௌந்தர்யா கிட்ட வாங்கிடுவார். ஒரு பக்கம் சௌந்தர்யா அது மூணுங்காலி. ஜாக்லின் அங்கே நின்று பேசிட்டு இருக்கும்போது திரும்ப போயிட்டு அந்த நடுவில் ஜெஃப்ரி கிட்ட பேசி இவங்க பேசிட்டு இருந்தார்ல ரஞ்சித், ஜெஃப்ரி போனவொடனே இந்தா புச்சி வச்சுக்கோ ரெண்டுமே வச்சுக்கோன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் வாக் அவுட் பண்ணி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு போயிடுவாங்க. கேவலமாக கேம் விளையாடுறீங்க, ரூல் படி விளையாடுறீங்களா, ப்ரோவோக் பண்ணீங்களா, கோவப்படுத்துறீங்களா, அழ வச்சிங்களா, அதுக்கேற்ற மாதிரி கேம் ப்ளே பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, மோசமான கேம் ப்ளே பண்ணுறீங்கன்ற மாதிரி ஜாக்லின் வாக் அவுட் பண்ணிட்டு போயிடுறாங்க. திரும்ப வந்தவொடனே ரஞ்சித் கிட்ட வந்து ஒரு பக்கம் எனக்கு ஜாக்லின் அந்த இடத்துல வாக் அவுட் பண்ணிட்டு வந்து எனக்கு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆன காரணம் எனக்கு புரியலங்க, உங்களுக்கு ஏதாவது காரணம் இருந்தால் சொல்லுங்க, எனக்கு சுத்தமாக புரியல.
அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க ஒரு பக்கம் ரயன் கிட்ட என்ன மாதிரி கேம் ரஞ்சித் சார் நான் எங்கேயோ வச்சிருந்தேன், அவர் இந்த மாதிரி சீப்பான கேம் பிளே விளையாடுறாரு, ஸோ 60 நாளாக இப்படி தான் விளையாடிட்டு இருக்காரு, இதெல்லாம் பண்ணிருக்காரு, நான் ஒரு அப்பா மாதிரி பார்த்தேன்னு சொல்கிறாங்களே, எனக்கு அந்த அப்பா மாதிரின்ற டைலாக்கே வர வேண்டான்றேன். உங்களை யாருங்க அப்பா மாதிரி பார்க்க சொன்னா அப்படின்றதான் பாயிண்ட். இந்த இடத்துல அவர் வந்து கேமாக தான் விளையாடினார், ஆனால் அவர் கெஞ்சி தான் கேட்டார், அதில் நான் நியாயப்படுத்தல, அது அவருடைய கேம் பிளே, அவருடைய விருப்பம், அது உங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்னா ரியாக்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகே. அதை விட்டுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்பா மாதிரி பார்த்தோன்னா அது யாருடைய தப்பு? அது அவருடைய தப்பு இல்லை, உங்கள் மேலே தானே தப்பு. நான் கேட்கறது புரியுதா மக்களே? இப்போ ஜாக்லின் மேலே தப்பு அது. எனக்கு அந்த இடத்துல ஏன் பிரேக் டவுன் ஆனாங்க, ஏன் அழுதாங்கன்னு எனக்கு தெரியல. கிளியர் கட்டாக எனக்கு ரீசனே புலப்பட மாட்டேங்குது. என்னால் அந்த ரீசனை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. இது மாதிரி இல்லை. ஒரு பாயிண்ட்ல நீங்கள் இந்த மாதிரி கெஞ்சி கெஞ்சி பாவம் பாவம் விட்டு கொடுங்கன்னு கேட்கறதெல்லாம் not acceptable சார்ன்ற மாதிரி ஜாக்லின் நாங்கள் கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்குள்ள ரஞ்சித் இந்த பேட்ச் வச்சுக்கொண்டு ரஞ்சித் போட்டு கோவப்பட்டு அவர் பக்கம் போறாரு. ஏமா நான் டாஸ்க்கு தானே விளையாடினேன், டாஸ்க்காக தானே பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், வேற என்ன பண்ணேன் அப்படின்னு. சார் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது சார், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு ஜாக்லின் ரியாக்ட் பண்ணி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு ராயன் தனியாக கூப்பிட்டு போயிறாரு. கூட்டு போயிட்டாங்க. ஜெஃப்ரி கிட்டேயும் பேசும்போது ராயன் சொல்கிறான், இது கேம் வந்து எப்படா இருந்தது, கேம் மாதிரியா இல்லை, அவர் வந்து ப்ரொவோக் பண்ணணும், ஆனால் அவர் வந்து கெஞ்சி கேட்குற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஜெஃப்ரிக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது, டிபேட் மாதிரி போகுது. இதுக்கு நடுவில் சௌந்தர்யா வந்து ரஞ்சித் கிட்ட என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரஞ்சித் வந்து நடந்த விஷயங்கள்லாம் சொல்றாரு. ஆமாம், இதுக்கும் அவங்க பேசுனதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது சொல்லும்போது எனக்கும் அந்த டவுட் தான், சௌந்தர்யாவுக்கு வந்த டவுட் தான் எனக்கும் வந்துச்சு. ஜாக்லின் நாங்கள் பேசிட்டு வந்து அழுதுது, கேமை கொடுத்துட்டு போயிருக்கலாமே, நான் என்ன கேட்குறேன், அழுங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, அதில் வந்து இவர் அப்பாவா பார்த்தேன், அவருக்கு என்ன சம்மந்தம் இந்த கேமில் தான் சொல்கிறேன், கேமில் ரிலேஷன்ஷிப் பாண்டிங் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாவே இப்படி தான் நடக்கும், அதை எடுத்துகிட்டே வர வேண்டாம் நான் நினைக்கிறேன். அதுதான் பாயிண்ட். வெளியே போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஜாக்லின் வந்து ரஞ்சித் பண்ணது பிடிக்கல, 60 நாளாக இப்படி தான் பண்ணிருக்காரு அப்படிலாம் பண்ணிருக்காருன்ற மாதிரி பேசுறாங்க. உடனே ஜெஃப்ரியோட பேர் 4-5 வாட்டி எடுத்தோடனே எதுக்கு என் பேர் எடுக்கிறீங்க, நானா கேட்டேன், அவர் தானே கேட்டார் எனக்காக அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்றான். இதுக்கப்புறம் எனக்காக நீங்க யாருமே பேச வேணாம், எனக்காக எதையுமே பண்ண வேண்டாம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்லிடுவான். ஜாக்லின் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஜெஃப்ரிக்கு கொடுக்க சொன்னா நான் கொடுத்துருப்பேன் ஜெஃப்ரி, அது உனக்கே தெரியும், இல்லை என் கேம் விளையாடுறீங்கன்னா இல்லை ரயானியோ இல்லை ஜெஃப்ரியோ இல்லை சௌந்தர்யா வச்சு கேம் விளையாடுறீங்கன்னா நான் பிரேக் டவுன் ஆயிருப்பேன், அப்பயே நான் டாஸ்க்கு கொடுத்துட்டு போயிருப்பேன், இதெல்லாம் ஏன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பிரேக் டவுன் ஆகிட்டு முடிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும் லைவ்ல. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அழுததுக்கான காரணமும் எனக்கு தெரிலங்க, எனக்கு ரீசனே கிடைக்கல. இன்னொரு பக்கம் அவங்க அப்பான்ற டைலாக் அப்படி சொன்னாங்கன்னா அது உங்களுடைய தப்பே தவிர்த்து ரஞ்சித்தோட தப்புன்னு நினைக்கிறேன். உங்களை அப்பா மாதிரி பார்த்ததுன்னா நீங்க பார்த்துருக்கீங்க, இது கேமா பார்த்துருந்தா பிரச்சனை கிடையாது. நீங்க அப்பா மாதிரி பார்த்தீங்கன்னா அது உங்களோட தவறதை தான் நான் பார்ப்பனே தவிர்த்து இந்த இடத்துல அவர் வந்து கெஞ்சி கூக்குறாரோ என்ன பண்றாரோ அது அவருடைய டாஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த டாஸ்க்கை ரூல் படி விளையாடலை, ரூல் படி டெவில் டீம் விளையாடல அப்படின்றது யதார்த்தமான பாயிண்ட். அதையும் மீறி உங்களுக்கு கோவப்பட்டேன்னா கோவப்பட்டு போயிருக்கேன் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு அக்ரியே பண்ண முடியல ஜாக்லின் பண்ணதை. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.